அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். செல்ல குழந்தைகளா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்? ஃபத்ஹா வைத்த வார்த்தைகளை பார்க்க போகிறோம். ஃபத்ஹானா என்ன? ஹரக்காத், குறியீடு அப்படின்னு சொல்லுவோம். இது எப்பொழுதுமே அரபி எழுத்துக்களுக்கு மேலே தான் உட்காந்துருக்கும், தெரியுமா? ஸோ எப்பொழுதுமே அரபி எழுத்துக்களோட மேலே தான் இருக்கும். சரி, இப்போ நம்ம இதை எப்படி ஓதணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இதில் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வல்லின எழுத்துக்களாக இருந்துச்சுன்னா வாயை நல்லா ஓப்பன் பண்ணி ஓதணும். சரியா? அல்ஹம்துலில்லாஹ். இப்போ வந்து சின்ன குழந்தைங்க இப்போ தான் வந்து பேசிக்லேருந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம், எப்படி வந்து சேர்த்து ஓதுறது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால், நம்ம தமிழெல்லாம் என்ன பண்ணுவோம், எழுத்தை கூட்டி படிப்போம் இல்லையா? அதே மாதிரியே அரபிக்லையும் எழுத்தை கூட்டி படிக்கணும். எப்படி படிக்கணும் தெரிஞ்சுக்கலாமா? வாவ் ஃபதா வ, லாம் ஃபதா ல, வல, தால் ஃபதா த, வலத, இப்படி தான் படிக்கணும். காஃப் ஃபதா க, த ஃபதா த, க த, மீம் ஃபதா ம, க த ம. சரியா? ஸோ இந்த மாதிரி தான் படிக்கணும். பெரிய பிள்ளைங்களுக்கு எனக்கு நல்லாவே ரீட் பண்ண தெரியும், நல்லா எனக்கு ஓத தெரியும் அப்படின்னு சொல்லக்கூடிய குழந்தைங்க எப்படி படிக்கலாம்? வலத, கதம, சஅல, நகஸ, ரஃபஅ, சஜத, ஹலக, ذكر, يذك, قرأ, فطر, فعل, قدر, كسب, كفر, وجد, وسق, وقب, حشر, وهب, خلق, مثل, شكر, عرض, كتب, عبس, ترك, أخذ, دخل, رفث, منع, فرض, مكث, وقع, أمر, حسد, حذر, عدل, جمع, جعل. இந்த மாதிரி தான் நம்ம வந்து ஓதணும் இன்ஷா அல்லாஹ். ஓகேவா? ஸோ ஹெவி லெட்டராக இருந்தால் நல்லாவே வந்து என்ன பண்ணணும், வாயை ஓப்பன் பண்ணி ஓதணும். அதே மாதிரி எல்லாத்துக்குமே ஈக்குவலான டைமிங் தான் கொடுக்கணும். சரியா? நீட்டிலாம் ஓதக்கூடாது. ஓகேவா? அல்ஹம்துலில்லாஹ். ஒரு செகண்ட் தான் டைமிங். ஓகேவா? வ ல த அப்படிங்கிற ஒவ்வொரு ஹரக்கத்தை, ஒவ்வொரு ஃபத்தா இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு செகண்டு தான். அப்போது இந்த மூணு எழுத்தை வந்து மூணு செகண்டில் நம்ம படிச்சிடணும். வ ல த. ஓகேவா? இந்த மாதிரி தான் நம்ம என்ன பண்ணணும், அழகாக வந்து ஓதி ப்ராக்டிஸ் பண்ணணும். சரியா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.